Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா 45 நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி 45 நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி 10 அன்னைக்கு, அதாவது ஜூலை 26. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது 45 நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இப்போ 9ஆம் பாவம் அதிர்ஷ்டஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்றாங்க பாத்தீங்களா, அங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்றது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சுய ஜாதகத்துல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதத்துலயும் சொத்து சேரும், நல்ல குட் லக் ஃபார்ச்சூன்றது வரும், நிறைய சொத்து பத்து வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்துவாங்க. இதுக்கு வந்து நிறைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் காரமா இருக்காங்க, நிறைய எக்ஸெப்ஷன்ஸும் இருக்கு. பட் பியாண்ட் that பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு சொந்த வீடு, வாசல், தோப்பு, துறவு, வண்டி, வாகனம் எல்லாமே இருக்கும் அப்படிம்பாங்க. சோ உங்களுக்கு வந்து பாருங்க, 9ஆம் பாவத்துல லாபாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் ஒரு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும். ஆல்ரெடி சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சகாய சனியா இருக்காரு, எல்லா ஹெல்ப்பையும், அதாவது எல்லா சகாயங்களையும் செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு. அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அதுலயும் நிறைய நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. பட் பியாண்ட் that, ஏன்னா வக்ரகதி பொதுவா சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நம்ம ரொம்ப ஆழ்மனது ஆசைகள், ரொம்ப நாளா நிறைவேறாத சில பல ஆசைகளை அவர் நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்றது உண்டு. புரியுதுங்களா? அப்ப அப்படிப்பட்ட person lord of 1 and 2 உங்களுக்கு. அப்ப அந்த என்னோட சுயஸ்தானத்தை பத்தி எனக்கு நிறைவேறாத ஆசைகள் சில இருந்துச்சு, என் குடும்பத்தை பத்தினே எனக்கு ஒரு ஆழ்மனது ஆசைகள்ன்றது இருந்துச்சு. இந்த 100 ஆசைகள் இருக்கு அப்படின்னா என் சுயத்தை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் அது 2-3 ஆசைகளை அவன் நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்றது அர்த்தம். அப்ப அவர் வக்ரகதி அடைஞ்ச சனி ஒண்ணுமே நம்மளை கண்டுக்காம விட்டுரும் அப்படின்றது கிடையாது. அவர் அதுலயும் நல்லது செய்வா, அதுலயும் நல்லது இருக்கு. அதுக்கும் மேல இப்ப வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பாக்கிய செவ்வாயா இருக்கிறதுனால செவ்வாய் எல்லா விதத்திலயும் ஒரு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுப்பான். எப்படி அப்படின்னா இந்த வேலை வந்து ஏழரை நாட்டு சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாச்சுங்க, இன்னும் பெருசா வந்து சுதாரிக்க ஆரம்பிக்கல. இப்பதான் சனி பயிற்சி ஆச்சு, மார்ச் 29 தான், அதுக்குள்ள ஒரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பட் பியாண்ட் that still 2 வருஷம் இருக்கு, நிறைய நல்லது செய்ய போறார், கவலைப்பட வேண்டாம். சனி மந்தன் கொஞ்சம் ஸ்லோவா தான் செய்வாரு. ஆனா கெட்டது கொடுக்கறதுனால இன்டென்சிஃபைடா கொடுப்பார், நல்லது கொடுக்கறதுனால இன்டென்சிஃபைடா கொடுப்பார், ஸ்திரமான நல்லது அப்படின்றது கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். சோ இப்ப இந்த பாக்கிய செவ்வாய் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு விதத்துல நான் வந்து பாருங்க இந்த வேலைக்கு நான் பல நாளா அலைஞ்சிட்டு இருக்கேங்க, வேலை முடிஞ்சா மாதிரியே தெரியல, அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவோம், சிம்பிள். அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கோங்க. இந்த வீடை விற்கணும் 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 ரொம்ப நாளா பிளான் பண்றேங்க, விற்கிற மாதிரியே தெரியல, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அது விற்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை, அதை வித்து கொடுத்துருவோம். புரியுதுங்களா? வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்படுறேன், வாங்குற மாதிரியே தெரியல, வாங்க கொடுத்துருவோம். சோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலயும் நம்ம பாக்கிய செவ்வாயினோட வேலையை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்டிப்பா பாக்கிய செவ்வாய் கொடுப்பான். அதுக்கும் மேல இந்த சுய ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. உங்க சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு சனி சகாய சனியா வந்திருக்கான். சுய ஜாதகத்துல உங்க ராசியாதிபன் சனி, சனி என்ன பாவத்துல இருக்கான், நல்ல பாவத்துல தான் இருக்கானா ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. எடுத்து வச்சுன்னு கம்பேர் பண்ணிக்கோங்க, கண்டுபிடிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன தசை நடக்குது, அந்த தசநாதன் நல்ல பாவத்துல இருக்கானா அதை பாத்துக்கோங்க. இந்த நாங்க சொல்றது கோச்சார பலன். கோச்சார பலன் அப்படின்றது 50%, உங்க சுய ஜாதகம் 50%, ரெண்டும் கம்பைன் பண்ணாதான் 100% பலன். புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, இதுக்கு மேல வழிபாடு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா அவனே நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கான். இதுக்கும் மேல அவனோட பவரை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முருகனோட வழிபாடு. செவ்வாய் அப்படின்னாலே முருக வழிபாடு தாங்க. முருகனை எப்படிமா வழிபாடு பண்றது? முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு போங்க, முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.